வணக்கம், என் பேர் யாமினி. என் ஊர் கும்மிடிப்பூண்டி. எனக்கு ரொம்ப நாளாக ஆரி கற்றுக்கணுன்னு ஆசை. ஆனால் எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அதனால கற்றுக்கணுன்னு டைம் இல்லாத போச்சு. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஆரி கிளாஸ் ஃப்ரீயாக ஆரி கிளாஸ் கற்று தராங்கன்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு கற்றுக்கணுன்னு பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் நானும் மேமுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். மேம் உடனே ரிப்ளை தந்தாங்க. அப்புறம் இதுமாரி ஜாயின் பண்ணி விட்டாங்க ஆரியில். அப்புறம் மெசேஜ் பண்ணாங்க. நானும் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் மேம் ஒவ்வொரு வாட்டிக்கும் ரிப்ளை பண்ணும்போது, இது மாதிரி கிளாஸ் ரிப்ளை பண்ணும்போது கரெக்டாக உடனே ரிப்ளை தந்து ஆன்சர் சொன்னாங்க. ஆனால் எனக்கு நான் ஒவ்வொரு மிஸ்டேக் பண்ணும்போதெல்லாம் மேம் கரெக்டாக இது தப்பு, இன்னொரு வாட்டிக்கு பண்ணுங்க சொல்லும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கிளாஸுமே மேம் கரெக்டாக ரிப்ளை பண்ணி சொல்லி கொடுத்தாங்க, எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல். SB Aari create, thank you ma'am, SB Aari creative. நான் ஃப்ரீ கிளாஸ் ஃப்ரீ கிளாஸுன்னு இல்லாமல் நல்லா சொல்லி தந்தாங்க. ஃப்ரீ கிளாஸுன்னு கிடையாது, நல்லா மெசேஜ் பண்ணி சொல்லி தந்தாங்க. Thank you SB Aari create.